உன் வாழ்க்கை இன்னும் முடியல. இந்த உலகத்துல அதிகமா சிரிச்சவங்க தான் அதிகமா உடைஞ்சிருக்காங்க. யாருக்கும் தெரியாம உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு வெளியில தைரியமா நடிக்கிற முகங்கள் தான் அதிகம். நீ இப்போ சோர்ந்திருந்தா அது உன் தோல்வி இல்லை, அது நீ போராடிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். வாழ்க்கை நம்மளுக்கு எப்போதுமே எளிதான பாதையை கொடுக்காது. நம்பினவங்க விலகுவாங்க, உழைத்ததுக்கான பலன் தாமதமாக வரும். நம்ம முயற்சியை யாரும் மதிக்காத நேரமும் வரும். அப்போதான் மனசு கேட்கும், இதுக்காகவா இத்தனை கஷ்டம்? ஆனா நினைச்சு பாரு, நீ இங்க வரைக்கும் வந்ததே சாதாரண விஷயமா? யாரும் பார்க்காத நேரத்துல நீ சந்திச்ச வலி உனக்கு மட்டுமே தெரியும். அழுகைய புன்னகையால மறைச்ச நாட்கள் உனக்கு தெரியும். ஆனா ஒன்று மட்டும் உண்மை, வலி உன்னை உடைக்க வரல, உன்னை உருவாக்க வந்திருக்கு. இன்னைக்கு உன்னை அவமதிக்கிற உலகமே நாளைக்கு உன் வெற்றியை கைத்தட்டப் போகுது. ஆனா அதுக்காக நீ இப்ப நிறுத்தக்கூடாது. மெதுவா நடந்தாலும் பரவாயில்ல, நிறுத்தாதே. சின்ன முயற்சி, தொடர்ச்சியான உழைப்பு, அதுதான் பெரிய வெற்றியின் ரகசியம். நீ நினைக்கிற அளவுக்கு நீ பலவீனம் இல்லை. நீ தோற்றதா நினைச்ச அந்த ஒவ்வொரு நாளும் உன்னை வலிமையாக்கியிருக்கு. உன் வாழ்க்கை இன்னும் முடியல. இது இன்டர்வல் தான். ஒரு நாள் நீ இன்றைய நாட்களை திரும்பி பார்க்கும்போது சொல்வ, அப்போ நான் உடைஞ்சிருந்தேன், ஆனா விடாம நின்னேன், அதனால தான் இன்றைக்கு நான் இங்கே இருக்கேன். அந்த நாளுக்காக இன்னைக்கு ஒரு அடியாவது முன்னே வை. உன் நேரம் வரும், உன் வெற்றி வரும், நீ வெல்லப் போகிறாய்.